ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee naan kadhal serial அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா ராகவுக்காக வீட்டில் எல்லாருமே காத்து கிடக்குறாங்க. டைம் ஒரு பக்கம் ஆகிட்டே இருக்க, டைம் ஒன்றரை மணி ஆச்சு, ரெண்டு மணி ஆயிடுச்சு. ஆனால் ராகவ் இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லை. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையும் அடுக்கடுக்காக வந்துட்டே இருக்கு. உங்கள் தொழிற்சாலையிலேருந்து எங்கள் கிரா எங்கள் இடத்துக்கு இந்த கழிவு நீரெல்லாம் வருது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இல்லை, இது எனக்கு தெரியவே தெரியாது, என்ன ஏதுன்னு நாங்கள் பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் மறுபடியும் வந்து லாவண்யா சொல்லிட்டு இருக்கிறதுனால அவங்க பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஸ்டாஃப் மேலேயும் கை வைக்க ஆரம்பிக்கிறாங்க. ராகவ் ரொம்பவே கோவப்பட்டு, இங்கே தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கிட்டு போயிட்டே இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரூமுக்கு வந்த நம்ம ராகவ் இருந்து இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு எந்த பிரச்சனையும் வராமல் கொஞ்ச நேரம் நம்ம சைலண்ட்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ராகவ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கும் அதுதான் ராகவ் வேணும், இந்த ராகவ் தண்ணி கொஞ்சம் குடி அப்படின்ற மாதிரி சொல்லி தண்ணி குடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம அபி இருந்துட்டு, ஏன் முருகா எனக்கு மட்டும் இவ்வளோ சோதனையை கொடுத்துட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கான ப்ரெமோஸ் முடிச்சிருக்காங்க.